அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரே மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரே கொலாய நித்தியமங்கல். தென்னாட்டுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு வந்து வாஸ்து ரீதியாக ஒரு விஷயம் பேசலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட்டு. காசிக்கு போகணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் ஆண்டாள் வாஸ்து டீம்லேருந்து டிசம்பர் 24ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு சென்னையிலேருந்து ட்ரெயின், ஸ்பெஷல் ட்ரெயின் கிளம்புது. ஒன்லி நம்ம டீம் மட்டும்தான் போவாங்க, அதில் போகிறோம். அதனால் காசிக்கு போகணும் உங்கள் டீமோட அப்படின்னு நீங்கள் யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா கால் பண்ணி புக் பண்ணிங்க. சேஃப்டியாக கூட்டிகிட்டு போயிட்டு அழகாக கூட்டிகிட்டு வந்து சென்னையில் இறக்கி விடுவோம். நல்ல ஃபுட்டு, இந்தியன் ஃபுட்டு கிடைக்கும். திரிவேணி சங்கமம், காசி, கயா, அலகாபாத் இதெல்லாம் கூப்பிட்டு போகிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் போயிருக்கலாம். இந்த டீமோட போகிறதுன்றது ஒரு பெரிய ஸ்பெஷல். அதனால் காசிக்கு போகணுன்னு ஆசை இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. சரிங்க, இன்றைக்கி என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னா வாஸ்து. நான் என்ன சொல்கிறேன், கிழக்கு பற்றி நம்ம பேசலாம். கிழக்கு வந்து ஜன்னல் இருக்கணும். ஜன்னல் இருக்கணும்னா என்ன, நீ இடம் விட்டு கிழக்கு பக்கம் வீடு கட்டிடணும். இப்போ வடக்கு பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க. வடக்கு பார்த்த வீடு கிழக்கில் ஒரு 3 அடி, மினிமம் 3 அடியாவது இடம் விட்டுருக்கணும். சரியா? நல்லா கிழக்கு பக்கம் 4 அடி 5 அடி கேப் விட்டு வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அதை பற்றி நம்ம பேசலாம். கிழக்கில் இப்போ 3-4 அடி கேப் விட்டு ஜன்னல் வச்சு உச்ச வாசல், வடக்கில் உச்ச வாசல் வச்சுருக்கீங்க, கிழக்கில் உச்சத்தில் ஜன்னல் வச்சுருக்கீங்க. அதே மாதிரி கிச்சன்லேயும் ஹால்லேயும் ஜன்னல் வச்சுட்டீங்க, உச்சத்தில் கிச்சன்லேயும் உச்சத்தில் ஜன்னல் வச்சுருக்கீங்க. இந்த ஹாலில் இருக்கிற ஜன்னல் வந்து 24/7 திறந்தே இருக்கணும். அந்த ஜன்னலை மூடவே கூடாது. சார் கொசு வருமே, என்ன சார் பண்ணுறது? கொசு வலை போட்டு அடிச்சுக்கோங்க. ஜன்னலை க்ளோஸ் பண்ணவே கூடாது. சரிங்களா? எப்படி நம்ம முகத்தை எப்போவுமே மூடாமல், எப்படி நம்ம ட்ரெஸ் போட்டால் கூட எப்படி நம்ம முகத்தை மூடாமல் திறந்து வச்சுருக்கோமோ அதே மாதிரி நாம் வந்து அந்த ஜன்னல் வந்து மூடவே கூடாது. நம்மளோட முகம்தான், அந்த வீட்டோட முகம்தான், வாயப்படி தான், அந்த முகம்தான் அது. ஸோ அது எப்பவுமே மூடவே கூடாது. சரிங்களா? ரைட். அந்த ஜன்னல் நம்ம ஓப்பனில் வைக்கிறோம். அப்படி வைக்கிற இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் எப்படி இருப்பாங்க? அந்த வீட்டில் இருக்கிற ஆண் வந்து சூப்பராக நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு பகலில் போயிட்டு வேலை செய்வார். ஏங்க அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்கன்னா, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நைட் ஷிஃப்ட்டு வேலை பார்க்குறதுன்றது அவ்வளோ ஒரு கொடுமையான வேலை.
தன் உடம்பை வருத்திக்கிட்டு ஒரு நாள் நைட் ஷிஃப்ட் பார்க்கறதுன்றது 5 நாள் 10 நாளோட தூக்கத்தை அவன் தூங்கி ஆகணும். அந்தளவுக்கு அவனோட ஹார்மோன் வந்து அந்தளவுக்கு அங்கே கடுமையாக வேலை செய்யுது. அப்போது ஒரு டேயில் ஒரு ஆண்மகன் டேயில் போய் நல்லா சம்பாதித்தில் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு இந்த கிழக்கில் இந்த ஜன்னலில் இந்த இடத்தோட இந்த இடம் கேப் இருக்கணும் அவனுக்கு. அப்போ தான் ஆண்கள் வந்து போயிட்டு நல்லா வேலை செய்ய முடியும். சரிங்க, எங்கள் வீட்டில் நான் இருக்கிறது வாடகை வீடு, இல்லை நான் ஆல்ரெடி வீடு கட்டிட்டேன், என்கிட்ட இப்போ திடீர்னு நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் திடீர்னு நல்லா ஜன்னல் வச்சு வீடு இடம் விட்டுலாம் வீடு கட்ட முடியாது. இது நான் இருக்கிறது வாடகை வீடு, எங்கள் வாடகை இருக்கிற வீட்டில் அந்த பக்கம் ஜன்னல் இல்லை, வீடு பக்கத்து வீடு செவரு ஒட்டி தான் இருக்குது, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்க, எனக்கு வேலையே வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா உங்களுக்காக தற்சமயத்து ஒரு சூட்டபுளான ஒரு ஐடியா சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் உடனே ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி சொந்த இடத்துக்கு போகணும் இல்லையா, அதுக்கு வருமானம் வேணும் இல்லையா, அதுக்கு நல்ல வருமானம் வேணும் இல்லையா? அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எப்படி தொழில் தேர்ந்தெடுக்கணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆண் மகனுக்காக நான் சொல்கிறேன். கிழக்கில் உங்களுக்கு பொது சுவர் இருக்குது, பக்கத்து வீடு உங்கள் வீடு ஜாயிண்ட் ஆகிருக்கு, ஜன்னலே இல்லை அப்படின்னா நீ என்ன பண்ணணும், நைட் ஷிஃப்ட்டில் ஏதாவது வேலை கிடைக்குதா பார்த்து போங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். நைட் ஷிஃப்ட் ஒர்க்கு உங்களுக்கு சூட் ஆகும். அந்த மாதிரி வேலைக்கு போங்க தற்சமயத்துக்கு. அதுக்கப்புறம் நல்லா பணம் சம்பாதிச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு வாஸ்துபடி வீட்டுக்கு கொடுத்தனும் போங்க. இல்லை நல்லா காசு வாங்கி தூரமாக ஒரு மதுராந்தகம், செங்கல்பட்டு, இந்த பக்கம் சோழவரம், இந்த தூரமாக ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டு ஆண்டாள் வாஸ்துபடி வீட்டை கட்டிக்கிட்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமனார் மாமியார் அப்பா அம்மா எல்லாரும் கூட்டு குடும்பமாக செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டாள் வாஸ்துப்படி வீடு கட்டிக்கிட்டு சிறப்பாக இருங்க. அவ்வளோதாங்க. ஆண்டாள் வாஸ்துப்படி வீடு கட்டினாங்க என்ன, படுத்தா நிம்மதியான தூக்கம் வரும். ஐயோ இவங்க இந்த கடைக்காரன் ஃபோன் பண்ணுவான் என்ன ஆச்சு, ஐயோ அவங்க ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான் அவனுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல, இங்கே ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான் அவனுக்கு என்ன பதில் சொல்கிறது, ஐயோ என்ன பண்ணுறது, ஒரே மண்டை பிடிச்சி டென்ஷன் ஆகுது. என் பொண்ணுக்கு கல்யாணமாக பையனும் சுற்றி கிடக்குறான், ஊரில் சுற்றி கிடக்குறான், அவனுக்கு இப்போ கல்யாணம் பண்ணுறதுன்னு தெரியல, இவனுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாமல் கிடக்குது, அவனுக்கு பொண்ணு கட்டி கொடுத்துட்டு அந்த பொண்ணு கல்யாணம் குழந்தை இல்லாமல் கொடுத்து அந்த பொண்ணுக்கு புருஷன் இல்லை, இவனுக்கு மனைவி இல்லை, இப்போ இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை. வேறு என்ன வேணும்? நிம்மதியான வாழ்க்கை. அப்போது நிம்மதியான வாழ்க்கை வரணும்னா நீங்கள் வந்து ஆண்டாள் வாஸ்துப்படி வீடு கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு குழந்தையால நிறுத்திக்காதீங்க, 4-5 குழந்தை பெற்று வச்சுக்கோங்க. அண்ணன் வேணும், அக்கா வேணும், தங்கச்சி வேணும், நாளைக்கு அவங்களுக்கு குழந்தை போனால் சித்தப்பா வேணும், சித்தி வேணும், பெரியம்மா வேணும், பெரியப்பா வேணும், அத்தை வேணும். இந்த உறவுலாம் எங்கேருந்து போய் தேடுவாங்க? சிங்கிள் சைல்டு வச்சுருந்தா 4-5 குழந்தை பெற்று வச்சுக்கோங்க.
குழந்தைங்க வந்து அப்போ தான் நல்லா அந்த உறவுகளோடு வாழும். உங்களுக்கு வாஸ்துப்படி வரைபடம் வேணுமா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைங்க வாஸ்துப்படி எனக்கு இடம் வேணும், நான் ஒரு இடம் ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு இருக்கிறேன், அது வேணும்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8248581550க்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து ட்ராயிங் பண்ணி கொடுக்குறோம். என்ன உங்களுக்கு இல்லைங்க வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும் நேரில் சைட் விசிட்டை வந்து பார்த்து உங்களுக்கு வந்து எப்படி வீடு பிளான் என்ன மாதிரி உங்களுக்கு வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த வாசல் வச்சு உங்களுக்கு வரைஞ்சி கொடுக்கலாம். அதுக்காக நீங்கள் சொல்கிற வாசல் வைக்க முடியாது. ஒவ்வொரு சைடுக்கும் ஒரு உச்ச வாசல் இருக்குது. ஸோ ஆண்டாள் வாஸ்து ரூல்ஸ் படி உங்களுக்கு வந்து வீடு அமைச்சு கொடுக்கப்படும். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் சொல்லுங்கள். சரிங்க, இது வந்து வாஸ்து ரீதியாக ஒரு விஷயம். நேற்று ஒரு விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, பதவி யாருக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பார்த்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு இருக்கா, நேரம் குறித்த அறிவு இருக்கா, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட அந்த உணர்வு இருக்கா அவருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி நீங்கள் கொடுக்கலன்னா கடைசி வரைக்கும் அவர் பின்னாடி நீங்கள் ஓடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிங்க, நான் பதவி எல்லாமே ரெஸ்பான்ஸ் பார்த்து தான் கொடுத்துருக்கேன், அவர் வந்து சரி வர்ற செய்யலை அப்படின்னா கொஞ்சம் நான் என்ன அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னேன். நம்முடைய பசங்களாக இருந்தால் வேறு என்ன பண்ண, வேறு வழி இல்லை, நம்ம அவங்க சொல்லி திருத்தி ஆகணும் இல்லையா? அவங்களை கூப்பிட்டு பேசி என்ன வேலை அப்படின்றத சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள வந்து வழிக்கு கொண்டு வரணும். அப்படி இல்லை நம்ம பிஸ்னஸ் நல்லா நடக்கணும் அப்படின்னா வேறு என்ன பண்ணணும்? அவங்க என்ன பண்ணுறது, ஒன்று வேலையை விட்டு அனுப்பிச்சிடணும், அதுக்கு உண்டான ஆட்களை அங்கே ப்ரொமோட் பண்ணி அங்கே கொண்டு வரணும். அப்போ தான் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் வந்து உங்களுக்கு வளரும். சரிங்களா? இது மாதிரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன் நம்ம கையில் ரெண்டு பக்கம் 4 பேர் 10 பேர், இந்த பக்கம் 5 பேர், இந்த பக்கம் 5 பேர் இருக்காங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து பக்காவாக போகும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன் தேர்ந்தெடுக்கிறது தான் நம்முடைய வேலை. நம்ம டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லை, நம்முடைய கம்பேனியன் தான் முக்கியம். இப்போ நம்ம கூட இருக்கிறவங்க ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சந்திரன் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு விஷயத்தில் கேள்வி ஸ்ட்ரிக்டாக நான் ஸ்ட்ரிக்டாக கேட்கலாம், பட் ஒரு சில விஷயத்தில் நான் வந்து பசங்க கூட ஜாலியாகவும் இருப்பேன். இப்போ இது எப்படி பசங்க மத்திய எப்படி ஆகுதுன்னா நம்ம கூட இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்க சொல்கிற விஷயந்தான். இல்லை சார் வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பார் அப்படி சொல்கிறாங்கன்னா அதுதான் மைண்ட். அப்போ நம்மளுடைய கூட இருக்கிறவங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து நல்லா ஜோலியாக ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு விஷயத்தில் ஒர்க்கை பார்க்கணும். ஸோ மற்ற விஷயத்தில் மற்றவங்க பேசணும். எல்லா டைமும் அப்படியே ஒரே மாதிரி ஜாலியாக இருந்ததுன்னா பசங்க வந்து ஒர்க்கில் வந்து ஒரு ஜாலியாக எடுத்துப்பாங்க. ஒர்க்கு பிரித்து பார்க்குங்க, ஒர்க்கு வேறு, தனி அஃபிஷியல் வேறு, பர்சனல் வேறு, தனியாக பிரித்து பார்க்க தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
சரிங்களா? உங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு சொல்லணும்னு எனக்கு இன்றைக்கி நேற்று நான் அந்த நம்பர் கேட்டதுனால அந்த விஷயத்த சொல்கிறேன். ஏன் நீ எதுக்காக அவர் அந்த டவுட் கேட்குறாருன்னா, ஒரு நம்பர் செலக்ட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டீங்க, சரி வரல, வேறு என்ன பண்ணுறது? ஒன்றும் சொல்லி பர்சனல் மீட்டிங் போட்டு சொல்லி புரிய வச்சு திருத்தி கொண்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சொல்கிறது தான் செஞ்சணும். நெக்ஸ்ட் டே ப்ரொமோட் பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாவது பண்ணணும், நம்ம பண்ணி அடுத்த ஆளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வளரும்ல, அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். அப்படி பண்ணும்போது தான் ஒர்க்கு வந்து ஈஸியாக போகும். அப்படி பண்ணும்போது தான் அவங்களுக்கும் ஒரு பயம் வரும். ஓகே, நம்ம செஞ்சு பண்ணலாம், நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும். அப்போ சேர்ந்து வந்து அவங்களும் கொஞ்சம் கோஆர்டினேஷன் பண்ணி வேலை செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் நான் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். நமக்கு மதுராந்தகத்தில் எத்த இடம் இருக்குது, அச்சரப்பாக்கத்தில் இருக்குது, செங்கல்பட்டில் இருக்குது. நல்ல வாஸ்துபடி உங்களுக்கு நல்ல ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டோடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.